வாங்க பார்க்கலாம் குழல் புட்டு. குழல் புட்டு எப்படி அவிப்பதுன்னு பாருங்க. அளவாக அரிசி மாவெடுத்து, உங்களுக்கு குடும்பங்கள் எத்தனை பேர் என்று சொன்னால் அந்த அளவுக்கு மாவெடுத்து குழையுங்க. இது ஒரு அளவாக நான் அவிக்கிறேன். இந்த அரிசி மாவை நன்றாக குழைத்து இது அதன் பின்பு தேங்காயும் இந்த குழலில் இப்படி தேங்காய் போட்டு இந்த அரிசி மாவை இந்த குழலுக்குள்ளே இப்படி போட்டு இப்படி குழல் புட்டு ரெடி. இப்படித்தான் குழல் புட்டு அவிக்கிறது. அரிசி மாவு எடுத்து அளவாக சுடு தண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு குழைத்தெடுத்து குழல் போட்டு தேங்காய் போட்டு அவித்தெடுத்தால் குழல் புட்டு. இது எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.